துலாம் ராசிக்கான பலன்கள். ராசி சுக்கிரன் உச்சமாக இருக்கிற ஆறாம் இடத்தில். துலாம் ராசிக்காரர்கள் உங்களோட விருப்பங்கள் நிறைவேறும். நீங்கள் ஸ்ட்ராங் பர்சனாக இந்த மாதம் இருப்பீங்க. ராசி பலமாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் பர்சனாக இருப்பீங்க. வேலையில்லா துலா ராசிக்காரருக்கு வேலை கிடைக்கும். உங்கள் ஆசை பெருசாக இருக்கும். சுக்கிரனோட ராகு சேர்ந்துருக்குங்க. சில பேருக்கு வெளிநாட்டுக்கு போகணுங்கிற எண்ணம் கூட இருக்கும். சில பேருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ஜாதகத்தில் ஒரு நல்ல தசாபுத்தி வந்து சப்போர்ட் பண்ணினால். ரெண்டாவது, செவ்வாயோடு சனி சேர்ந்திருக்கிறார். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளும் இருக்கும், வாக்குவாதங்கள் இருக்கும். கொஞ்சம் அமைதியாக இருந்து குடும்பத்தை நடத்தி செல்வது சிறப்பு. அஞ்சாம் இடத்தில் செவ்வாய் சனி இருக்கிறார்கள். அஞ்சாவது சனியோடு செவ்வாய் சேர்ந்திருக்கிறனால குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். குழந்தைகள் பிடிவாதம் பிடிப்பார்கள். குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குழந்தைகளோட அனாவசிய சண்டை போடாதீர்கள். குழந்தைகள் ரீதியாக உங்களுக்கு மனக்கசப்பு வரும். அதனால் குழந்தைகளிடம் சண்டை போடாதீர்கள். ஆறாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு இருக்கிறார்கள். உங்கள் ராசி அதிபதி உச்சமாக ஆறாம் இடத்தில் இருந்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்வது நல்லது. ஏழாம் அதிபதி செவ்வாய் சனியோடு சேர்ந்திருக்கிறார். ஸோ கணவன் மனைவியோட கருத்து வேறுபாடு இருக்கும். கணவன் மனைவியுடைய சண்டை இருக்கும். கணவன் மனைவி சொல்ல கேட்க மாட்டார், மனைவி கணவன் சொல்ல கேட்க மாட்டாங்க. கணவன் மனைவிக்குள் ஒரு புரிதல் இருக்க வேண்டும். இல்லை குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும்.
ஏழாம் இடத்தில் குரு இருக்கிறார். ஆறாவது குரு ஏழாம் இடத்தில் இருக்கிறது ஒரு சிறப்பில்லாத அமைப்பு தான். அடுத்த மாதம் குரு பயிற்சியில் குரு எட்டாம் இடத்துக்கு சென்று விடுவார். ஆறாம் அதிபதியான குரு எட்டாம் இடத்துக்கு செல்வது ஓரளவுக்கு பரவாயில்லை தான். ஒன்பதாம் புதன் ஆறாம் இடத்தில் இருக்கிறார். தந்தை மூலம் செலவுகள், மருத்துவ செலவுகள் ஏதாவது ஏற்படலாம். மாதப்பிறப்பதில் சூரியன் உச்சமாக இருப்பார். 11ஆம் அதிபதி சூரியன் மாதப்பிறப்பதில் உச்சமாக இருப்பார். உங்களுக்கு தந்தையால் நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். மேலதிகாரிகள் மூலம் ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். குரு சூரியன் சேர்க்கை சிவராஜ யோகம் உங்களுக்கு பதவி உயர்வை கொடுக்கும். குரு சூரியன் சேர்க்கை சிவராஜ யோகம் உங்களுக்கு பதவி உயர்வை தரும். அதனால் சம்பள உயர்வும் கிடைக்கும். 12ஆம் இடத்துக்கு கேது இருக்கிறார். நீங்கள் ஆன்மீக யாத்திரை செல்வீர்கள். ஆன்மீக சிந்தனைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். தூங்கச் செல்வதை கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கச் செல்வது நல்லது. அலைச்சல் இருக்கும், லேட்டாக தூங்கச் செல்வீர்கள். அதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு கொஞ்சம் ஏர்லியாக தூங்கச் செல்வது நல்லது. உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது. துலாம் ராசிக்காரருக்கு இந்த மாதம் ஓரளவு நன்றாகவே இருக்கிறது.